ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 17வது தலைப்பு, ராமானுஜ சம்பிரதாயத்தில். ராமானுஜாச்சாரியாரின் சிஷ்யர்களிலும் இப்படி ஆவேசம், வெறி என்று சொல்லக்கூடிய தீவிர குருபக்தி உள்ளவர்கள் உண்டு. வைஷ்ணவர்களுக்கு பொதுவாகவே நைஷ்யபாவம், தன்னை ரொம்பவும் தாழ்த்தியாக நினைப்பது முக்கியம். அதனால் எல்லோரிடத்திலும் அவர்கள் ரொம்பவும் மரியாதையாக நடப்பார்கள், பேசுவார்கள். நாம் வைஷ்ணவரல்லாதார் நீங்கள் என்று சொல்கிற இடத்தில் அவர்கள் தேவரீர் என்பார்கள். தங்களை தாசன் தாசன் என்றே எவரிடமும் சொல்லிக் கொள்வார்கள். சேவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவார்கள். ஸ்ரீ வைஷ்ணவர்களை தவிர மற்ற சம்பிரதாய பெரியவர்களை சுவாமி என்று சொல்வார்கள். தங்கள் சம்பிரதாயத்தில் தங்களை விட பெரியவராயிருக்கிற எல்லாரையும் பெருமாள் என்றே சொல்வார்கள். வார்த்தை மரியாதை அவர்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. வேடிக்கையாக சொல்வதுண்டு, குருவை தீர்த்து கட்டிவிட்டு தானே பட்டத்துக்கு வரவேண்டுமென்று சிஷ்யன் அவருக்காக குழிவெட்டி வைத்திருந்தானாம். அப்போது கூட தேவரீரே ஏழ்றீரா, தாசன் ஏழ பண்ணட்டுமா? அதாவது தேவரீர் தாமாகவே குழிக்குள் எழுந்தருளுகிறீர்களா, இல்லாவிட்டால் அடியேன் அப்படி எழுந்தருள பண்ணட்டுமா என்று மரியாதையாகத்தான் விஞ்ஞாபித்து கொண்டானாம். குரு பரம்பரை கதைகள் என்று வைஷ்ணவர்கள் போற்றி பாராயணம் பண்ணும் விருத்தாந்தங்களில் நம் நெஞ்சை தொடுகிற ஏராளமான குருபக்தி சரித்திரங்களை பார்க்கிறோம். பெருமாள் கோயில்களிலும் பாருங்கள். ஆழ்வார்கள் சந்நிதி, முக்கியமாக ஆண்டாள் சந்நிதி, தென்கலை கோயிலானால் மணவாள மாமுனிகள், பிள்ளை லோகாச்சாரியர் முதலியவர்களின் சந்நிதி, வடகலை கோயிலானால் வேதாந்த தேசிகரின் சந்நிதி ஆகியவற்றில் எத்தனை பக்தியோடு விமர்சையோடு ஆராதனை நடத்துகிறார்கள். ராமானுஜருடைய ஜென்மஸ்தலமான ஸ்ரீபெரும்புதூரில் பெருமாளே இரண்டாம் பட்சம்தான். உடையவர் உடையவர் என்று தங்களுடைய ஆச்சாரிய புருஷருக்கு ஏற்றம் தந்து அவருக்குத்தான் நித்தியப்படி பூஜை, 10 நாள் உற்சவமெல்லாம் ரொம்பவும் பெரிய ஸ்கேலில் செய்கிறார்கள். உடையவர் சந்நிதிக்கு மேலே தங்கத்திலேயே விமானம் வேய்ந்திருக்கிறார்கள்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் இப்படித்தான் ஆண்டாளுக்கே பிரதான்யம். கோதை கோதை நாயகி என்று கொண்டாடுவார்கள். மதுரையில் மீனாட்சிக்கே பிரதான்யம், மீனாட்சி கோயில் என்று சொல்வது. சுந்தரேஸ்வரர் அவளுக்கு அப்புறம்தான் என்பது போல இங்கே ரெங்கமன்னாரை கண்ணனை இரண்டாவது இடத்துக்கு தள்ளிவிட்டு ஆண்டாளைத்தான் முதலில் வைத்து ஆண்டாள் கோயில் என்றே சொல்கிறார்கள். நம்மாழ்வார் அவதாரம் பண்ணின ஊருக்கு ஆதியில் குருகூர் என்று பெயர். அப்புறம் அவருடைய ஜென்மஸ்தலமானதால் அதற்கு ஆழ்வார் திருநகரி என்றே பெயர் மாற்றிவிட்டார்கள். அங்கே அவருக்கு நடக்கிற உற்சவமும் ரொம்ப விசேஷமானது. இப்படியே ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் செய்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.